முதல் தேர்தலை சந்தித்த விஜயகாந்தை முந்திவிட்டார். இன்னை அதுல குழப்பம் இல்லை.
நம்ம அதை ஒரு வீடியோ பார்த்து பாண்டே பேசியிருக்காரு, இந்த மாதிரி விஜயகாந்தை முந்தி முந்தி விட்டார். விஜயகாந்தை முந்தி விட்டார்னா தெரில, என்ன முந்திட்டார் தெரில. எலெக்ஷன் முன்னும் பண்ணலை. ஒரு பெரிய ஆளுமை நிறைந்த மனிதர் அவர். அன்னைக்கு சோசியல் மீடியா கடையில் எதுவும் இல்லை, பெருசாக இல்லை. அந்த மாதிரி சூழலில் மிக பிரம்மாண்டமான கூட்டத்தை கூட்டி பெரிய ஆளுமை வந்து ஜெயலலிதா, கருணாநிதி. அந்த நேரத்தில் கட்சியை உருவாக்கி இது மாதிரி ஒரு கட்டமைப்பு, எப்படி சொல்றது, இராணுவ கட்டுப்பாடோட கட்சியை நடத்தக்கூடிய பெரிய தலைவர். அவர் முந்திட்டாருன்னா இவர் எதில் முந்தினாரு தெரியல. ஓ, விஜய் ஆரம்பிச்சிருக்காரு, நம்ம வரவேற்போம், எல்லாம் செய்யலாம், அதெல்லாம் ஒன்றும் அவரை பற்றி தப்பாக சொல்லலை. இது ஜனநாயக நாடு, யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் பண்ணலாம். அதில் அவர் என்ன சாதிச்சான்றதை காமிக்கணும். ஒரு மீட்டிங் ஆச்சு, ரெண்டு மீட்டிங் ஆச்சு, மூணாவது ஒரு ரோட் ஷோன்னாங்க. ரோட் ஷோவில் மிகப்பெரிய வரலாறு காணாத ஒரு மக்கள் வந்து பாதிக்கப்பட்டாங்க. அந்த பாதிப்பு நடந்த அடுத்த நிமிஷம் தலைவராக இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, யார்கிட்டையும் கேட்க மாட்டார், சம்மந்தப்படுறது போயே இருப்பார். அதில் அவர் உயிரே போனால் கூட கவலைப்பட மாட்டார். என் மக்களுக்காக தான் நான் வந்திருக்கேன், என் மக்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அப்படின்னா கடமை தவறிய அரசோ இல்லைன்னா அரசு அதிகாரி இல்லைன்னா யாரை பேசணுமோ அவன் பேசுவார். எதுவுமே இல்லாமல் தன்னை காப்பாற்றி கொண்டு போகிறோம் தலைவனாக கிடையாது. கட்டுப்பாடு அங்கே ஏறாதீங்க நண்பா, இங்கே ஏறாத நண்பா அப்படி சொல்றதெல்லாம் கட்சி தலைவர் கிடையாது. அப்படி திரும்பி சிங்கம் மாதிரி ஒரு கர்ஜனை பண்ணாருன்னு வச்சுக்கோங்க, பின் ட்ராப் சைலண்ட் ஆகிடும். அது ஆண் பெண் யாராக இருந்தாலும் சரி. இல்லாட்டினா அந்த காலகட்டத்தில் இருக்கிற அரசியல் தலைவர் அத்தனை பேர் எதுக்குறாங்க, என்னெல்லாம் பண்ணாலும் நெருக்கடி கொடுக்குறாங்க, மண்டபத்தை இடிக்கிறான், இதை அடிக்கிறான், அதை அடிக்கிறான், கட்சி விடக்கூடாதுன்றா, வண்டி கொடுக்கான்றா, வண்டி பொருளாம் நிப்பாட்டுறாங்க, ஏதோ சொல்கிறாங்க. ஒரு எட்டு மாதத்தில் எலெக்ஷனை சந்திக்கிறார். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலே வந்து வேட்பாளரை போடக்கூடிய இதில் முந்திரவரா விஜய். விருதாச்சலம் ஒரு பெரிய கட்சியோட கூடாரம் அப்படிலாம் சொன்னாங்க. அதெல்லாம் தகர்த்து கேப்டன் கோட்டையாக்குனார். பிரச்சாரம் போடுறதுலாம் கலாட்டா. அந்த கலாட்டா அத்தனையுமே மக்கள் பார்த்தாங்க. மிகப்பெரிய வெற்றி. சம்மந்தமே இல்லை தொகுதிக்கு அவருக்கு சம்மந்தமே இல்லை. அந்த மாதிரி வெற்றி பெற்றவரை போயிட்டு முந்தி விட்டார் அப்படின்னா எதில் முந்தினார் தெரியல. தானம் தர்மம் பண்ணுறதுல பண்ணிட்டாரா, இல்லை இயற்கை இடர்பாடுகள் கிடைக்க வர்றப்போ வந்துட்டு முதல் பிரதிநிதியாக போய் நின்று வேலை பார்த்தார். அது யாராவது மறுக்க முடியுமா? இத்தனையும் ரங்கராஜ் பாண்டேக்கு நல்லாவே தெரியும். அவர் சிறந்த நெறியாளர். நீங்கள் சொல்கிற மாதிரி அவர் வந்து நெறியாளராக இருக்கட்டும், இல்லை யூடியூபராக இருக்கட்டும், இல்லை அரசியல் விமர்சகராக இருக்கட்டும், அவர் போய் வந்து யாரையோ சந்தோஷப்படுத்தணும், இல்லைன்னா யாரையோ தன்னை வந்து மேம்படுத்திக்கணுன்றது நோக்கத்தில் போய் கைத்தட்டலுக்காக வேண்டி விஜயகாந்தை முந்தி விட்டார் அப்படின்ற வார்த்தையை மிகப்பெரிய தவறு. அவர் அந்த வார்த்தை சொல்லவே கேப்டன் அந்நியார் சொல்கிற மாதிரி விஜயகாந்துக்கு நிகர் விஜயகாந்த் தான், அதில் ஒன்றும் இல்லை. கேப்டனுக்கு நிகர் கேப்டன் தான், அது யாருமே சொல்ல அவர் இடத்த இனிமேல் யாரும் ஃபில்அப் பண்ணவே முடியாது. ஜெயலலிதா, கருணாநிதி அப்படின்னு ஒற்றை தலைவர் சொல்கிறோம் இல்லையா, அதே வரிசையில் தலைவர் வந்துட்டார்.
ஏழை எளிய மக்களுக்கு இது வரைக்கும் நீ எதாவது கொடுத்துருக்கியா? நான் சொல்கிறேன், தமிழ்நாட்டிலேயே நலத்திட்டன்றது தலைவரால் தான் ஏற்று ஏற்படுத்தப்படுது. யாராலும் மறுக்க சொல்லுங்க பாப்போம். இல்லை இந்த காலத்தில் ஸ்டாலின் வழங்கினாரு, உதயநிதி வழங்கினாரு, இல்லைன்னா கருணாநிதி வழங்கினாருன்னு சொல்லி சொல்லுங்க பாப்போம். உண்டியல் வச்சு பானை பானைலாம் வச்சு வசூல் பண்ண தலைவர்களை தான் பார்த்துருப்பீங்களா தவிர, தான் சொந்தமாக சம்பாதிச்ச பணத்தில் ஏழைக்கு உதவி அவர் உங்கள் மகிழ்ச்சி அடைகிறத பார்த்து சந்தோஷப்பட்ட ஒரே நபர் தலைவர். நீங்களாம் பாருங்க, உருவத்தை பாருங்க, அது கருப்பு எம்ஜிஆர் அதெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் விட சிங்கம் கர்ஜனை வந்து அப்படி திரும்பி பார்த்தாலே சரியா போயிடும். நீங்கள் அது நிகழ்வு நிறைய நிகழ்வுலாம் பார்த்துருக்கலாம். ஒரு மாபெரும் நடிகர் அவருடைய சாவுல பார்த்துருக்கலாம். என்எல்சி நிர்வாகம் இருக்குது, அதுக்கு வந்துட்டு கர்நாடக அணை விவகாரத்தில் வந்து கொண்டு வந்து கொண்டு போகிறதுலாம் எவ்வளோ விஷயம். இப்போ அவர் சொல்கிறார், ஒருத்தர் யாராவது சொல்கிறாரு, அவர் இட்டாந்து இட்டாந்து போகிறது தான் பெரிய விஷயமா இருக்குன்னு சொல்கிறார். இத்தனை பேர்த்த ஒட்டுமொத்த திரைப்படத்துறையை கூட்டு வந்து கூட்டு போனார். தென்னிந்திய நடிகர் சங்கம் எங்கே இருக்குன்னே தெரியல, கடலில் மூழ்கி போச்சுனாங்க. அதெல்லாம் அடைச்சி கிடச்சி அதுக்காக என்னென்னலாம் டூர்லாம் கூட்டு போய் எல்லாத்தையும் கட்டுப்பாடாக கொண்டு வந்தாங்க. நான் பேசலைங்க, நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அவ்வளோதான். நமக்கு அப்பெல்லாம் தெரியாது. இருக்கிறப்ப ஒரு ரூபாய் கூட காதில் வாங்கிக்கலாம். அவர் நான் அதை செஞ்சு இதை செஞ்சு இது வரைக்கும் தலைவர் எங்கே பேசுனதே கிடையாது. ஆனால் அவர் இறந்ததுக்கு அப்புறம் பேசுறதை பார்த்தீங்கன்னா, நான் கூட ஒரு ஒன்பதரை ஆண்டு காலம் அவர் கூட நெருங்கி பழகக்கூடிய வாய்ப்பை வந்து இறைவன் எனக்கு உருவாக்கி கொடுத்தான். அவர் மனிதர் இல்லை, புனிதர், அதான் உண்மை. ஏழை எளிய மக்களுக்கு தையல் எந்திரம் தரணும்னு சொல்கிறாரு. ஒரு தடவை ரெண்டு தடவை அது முறை இல்லாமல் போயிடுச்சு. அதனால் சரியான பயனாளிக்கு போய் சேர்ந்தால் தான் நம்ம செய்கிற உதவி அவங்கள வாழ வைக்கும். வாழ வச்சா மட்டும்தான் அது நமக்கு வந்து சரியாக இருக்கும். அதனால் இருக்குது அப்ளிகேஷன் இருக்குது, உன்னால் முடிஞ்சால் நீ மட்டும்தான் போகணும், வேறு யாரும் போகக்கூடாது. தனியாக போய் விசாரித்து உரியவங்களுக்கு கொடு அப்படின்னாரு. ஒரே டைமில் முந்நூற்றம்பது தையல் எந்திரம் ஒரே ஒரு வருஷத்தில். அது மாதிரிலாம் செய்யலை. இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு கட்டமைப்பு உருவாக்குறாங்க. தலைவர் வந்து சுயாம்பா உருவானவர். கூட சொல்லணும்னா பெரிய தலைவர்கள்லாம் மதிக்கணுன்றதுல கலைஞரை மிக சரி பயங்கரமாக சாடுறாரு தலைவர், பேசுறாரு. இப்போ கூட வந்துட்டு பாண்டிச்சேரியிலேருந்து அரிசி கடத்தல், அதாவது ரயில் மூலமாக கடத்துறாரு. அப்போ தலைவர் வந்து வெளியில் இருக்கார், ஆஃபீஸில் இல்லை. அப்போ அங்கே ஆஃபீஸில் இருக்க நிர்வாகிகிட்ட சொல்லி சொல்றாரு, நீ ஸ்டேட்மெண்ட் ரெடி பண்ணி எனக்கு படிச்சு காமி அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் அவர் தராரு. அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு சின்ன சின்ன திருத்தம் பண்ணுறாங்க. கருணாநிதி அப்படின்றார். அப்போ சொல்கிறாரு, அது தப்பு, அது மாதிரி போடக்கூடாது, ஆயிரமானாலும் அவர் என்னோட தலைவர், கலைஞர்னு போடுங்க, அதை எடுங்க முதல்ல. இல்லை இல்லை இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு இப்படி போட்டால் தான் கேப்டன் சரியாக இருக்கணும்னு ஒருத்தர் சொல்கிறார், ஒரு முதிர்ந்த அரசியல்வாதி சொல்கிறார். இல்லைண்ணே அதை எடுத்துருங்கண்ணே, அது தப்புண்ணே, கலைஞர்னு போடுங்கண்ணே, அதான் சரியாக இருக்கும். அப்படின்னா தலைவர்களை மதிக்கணும், அங்கிள் மோடிஜி அப்படிலாம் சொல்கிறதெல்லாம் வந்து தப்பான ஒரு விஷயங்க. ஆனால் தலைவர் அப்படி இல்லை, ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு முட்டுக்கட்டை போட்டாங்க. எவ்வளோ விமர்சனம். ஏதாவது ஒரு ஊடகம் இருக்கான், விஜயகாந்த் வீட்டில் பாத்ரூம் போயிருக்கார், இப்போ வெளில வந்துடுவார், இப்போ போயிடுவார், இப்போ வந்துட்டே இருக்காரு, இப்போ மக்களை சந்திக்கிறாருன்னு சொல்லி எந்த ஊடகத்துறையும் இது வரைக்கும் பண்ணி பார்த்து நான் பார்க்கவே இல்லையே. விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஒரு டிவி கிளம்புறாரு, துடைக்கிறாரு, ஷூ போடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க ஏறி இறங்குற வரைக்குமே.
நான் கேட்குறேன், தலைவர்லாம் ஹெலிகாப்டரில் போகல, பிளைனில் போகல, எல்லாத்துலேயும் போகல. ஏழை மக்களுக்கு நலன் செய்கிறவன் போய் எவனாவது போயிட்டு தனி விமானத்தில் போயிட்டு தனி விமானத்தில் வந்தாங்கன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்க, இவர் இந்த ஏழை எளிய மக்களுக்கு பெருசாக செஞ்சிருவாரா? ஸ்பாட்டில் இருக்கணுங்க, களத்தில் இறங்கி வேலை பார்க்கணும், மடித்து கட்டணும், வேட்டியை மடித்து கட்டணும். அதில் வந்து நம்ம இமேஜ் போய்டும், அது போய்டும், இது போய்டும் அப்படிலாம் நினைக்காம யதார்த்தமான அரசியல்வாதினா தலைவர் கேப்டன் அடிச்சுக்கு இனிமேல் ஒருத்தவங்க யாரும் பிறக்கவும் முடியாது, வரவும் முடியாது. அவ்வளோதான். யாராக இருந்தாலும் சரி, சாப்பிட்டியா அப்படின்னு கேட்டேன். இது வரைக்கும் நான் பார்த்துருக்கேன், நீங்கள் எல்லாம் பத்திரமா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா அப்படின்லாம் கேட்குற மாதிரி ஒரு தலைவர் இதுக்கு யாருமே இல்லையா. எந்த மேடையிலும் போய்ட்டு ஜெயலலிதா கேட்டதில்லை, கருணாநிதி கேட்டதில்லை. சரி, நீங்கள் சொல்கிற அந்த முந்துறாருல, அவர் எங்கேயா கேட்டிருக்காரா? அவ்வளோ ஆளுமை நிறைந்த ஒரு தலைவர் கூட்டணிக்கு கூப்பிட முடியுமா? ஒரு தனிநபர் தானே, இவர் போய் கூட்டணி கேட்கல. மேடம் என்னை சேர்த்துக்கோங்க, எனக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு அப்படின்னு தலைவர் போகல. தலைவரை எல்லாமே எதிர்பார்த்தாங்க. பழம் நழுவி பாலில் விழப்போகிறது கலைஞர். அந்த அம்மா அப்போ இருக்கிற ஒரு முதிர்ந்த அரசியல்வாதியை வச்சுக்கிட்டு அவங்க பேசி முடிச்சுட்டாங்க. ஒன்றே ஒன்று தான், மக்களுக்கு நல்லது சரி யாரோ அவங்கள தான் ஆட்சியாளர் தான் எது பண்ண முடியும் அப்படின்ட்டு. அன்றைக்கி அவ்வளோ கட்டுப்பாடு இருந்துச்சு, எல்லாம் பண்ணாங்க. அதுலேயே வந்து இவ்வளோ பெரிய கூட்டத்தை கூட்டி ஒரு சின்ன அசம்பாவிதம் கூட இல்லாமல் கொண்டுட்டு போனார். அந்த விஷயத்தில் முந்திட்டாரா சொல்லுங்க பாப்போம்? அந்த விஷயத்தில் முந்தின மாதிரி தெரியலையே. இல்லை, நீங்கள் எல்லாம் போய் சேர்ற வரைக்கும் நான் தூங்க மாட்டேன், நான் எல்லாம் போய் சேர்ந்துட்டீங்கிற தகவல் நான் கேட்டுகிட்டே இருப்பேன், தலைமை கழக நிர்வாகிகிட்ட கேட்டுகிட்டே இருப்பேன், எனக்கு செய்தி வந்தால் மட்டும் தான் தூக்கணும்னு சொன்னார். அந்த தலைவர் மாதிரியா? அவ்வளோ பெரிய அசம்பாவிதம் நடந்துச்சு. அடுத்த பதினஞ்சா நாற்பத்தஞ்சாறு நிமிஷத்துல நீ உன் வீட்டுக்கு போயிட்ட, பனையபுரம் போயிட்டு இருபது அடி உயர தடுப்பு சுவருக்குள்ளே இருக்கிற வீட்டுக்குள்ளே போயிட்டு ஒன்றுமே செய்யணும் நாங்கள். நீ அப்போவே பேசணும்ல, ஒரு ஸ்டேட்மெண்ட் தரணும். உன்னை ஸ்டேட்மெண்ட் தடுக்கிறது யாராவது தடுத்தாங்களா? அந்த இடத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா அசம்பாவிதம் நடந்தது. இது வந்து ஏற்புடைய கருத்து தான். ஏன்னா கூட்டம் நெரிசலால தான் இந்த பிரச்சனை வந்துச்சு அப்படின்னால அது வந்து திட்டமிட்டு செய்யப்பட்ட சதின்னு எல்லாம் சொல்கிறாங்க. அது காலம் கண்டிப்பாக சொல்லும். அதனால் வந்துட்டு அவர் செஞ்ச எதையும் வந்து இவர் முந்தவே முடியாது, யாருமே முந்த முடியாது. விஜய் இல்லை, இனி வரும் காலத்தில் யாருமே முந்த முடியாது. அதெல்லாம் இல்லை, இதெல்லாம் செயற்கையாக செய்கிற விஷயம். அவர் வந்து இயற்கையாகவே சொல்ற சொந்த பணம், நல்லா புரிஞ்சுக்கோங்க, சம்பாதிச்ச பணம். இந்த மாதிரி வந்து அளவுக்கு அதிகமான பிறகுலாம் இல்லை. தேவைக்கு போதுமான பணம் வச்சிருக்கிறப்பவே மற்றவங்களுக்கு உதவி பண்ணாரு, அதுதான் முக்கியம். நீங்கள் முதல்ல அந்த மாதிரி சூழ்நிலை அவர் வந்து ரசிகன், அவங்கள வச்சு தான் ஓட்டு வாங்கினார் அப்படின்லாம் சொல்லுவார். அவருடைய உழைப்பு. இப்போ எல்லாம் ஃப்ளைட்டில் போகணும், வந்து காலையில் பதினோரு மணிக்கு மேலே தான் வெளியில் வராங்க, சாயந்தரம் மட்டும்தான் பிரச்சாரம் போவாங்க. யாராக இருந்தாலும் கலைஞர், ஜெயலலிதா யாராக இருந்தாலும் போவாங்க. ஏழு மணிக்கெல்லாம் களத்தில் நிற்கிற ஆளை பார்த்துட்டீங்களா? ஒரு இடத்துல ஏழு மணிக்கு அந்த இடத்துக்கு போகணுன்னா போயிடுவார்.
இப்போ அது மாதிரிலாம் யாராவது பண்ண முடியுமா? யாரும் பண்ண முடியாது. நீ எப்படி இப்போ உங்களை வந்து சந்திக்கிறதே பெரிய பாடாக இருக்கும், நீ எங்கே பொதுமக்களுக்கு என்ன பண்ணுற போற? அவர் அப்படி இல்லையே, மழையா உடனே அங்கே போய் நிற்பார், புயலா அங்கே போய் நிற்கிறார். காற்றை விடையும் புயலை விடலாம் வேகமாக செயல்படக்கூடிய நபர் வந்து அப்படி நாலு பேர் கூப்பிட்டுட்டு அதெல்லாம் போலீஸ் ப்ரொடக்ஷனு, நான் அங்கே போகிறேன் இங்கே போகிறேன், அதெல்லாம் யார்கிட்ட எதுவும் கேட்கல. அப்படி போய் களத்தில் நின்னு வேலை பார்த்து உழைச்சி அவருடைய உழைப்பு இருக்கு இல்லையா, அந்த உழைப்பு கிடைத்தது தானே தவிர மற்றபடி நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் அந்த நம்ம ரசிகர் இருக்காங்க, பட்டாளம் இருக்குது, நம்ம அதை பண்ணி பண்ணிட்டார் அப்படின்னா சொல்ல பிரமிப்பாக இருந்துச்சு. தனிநபர் எப்படி இது எனக்கு ஒன்றும் புரியலையாச்சு. அவன் சேர்க்கறது எப்படின்னு பார்க்குறான், சேர்த்ததை எப்படி செலவழிக்கணும்னு பார்க்குற ஒரு நபரான்று பிரமிச்சு தான் போனோம் கட்சியில். இப்போ இருக்கிற நபர்கள்லாம் வராங்க இல்லையா, யாராவது வியர்வைப்பட்டு யாராவது கட்சி தொண்டர்கள் வந்து அவங்க தலைவர் வந்து மேலே வியர்வைப்பட்டு பார்த்துருக்காங்களா? அவர் போட்டிருக்க எல்லாமே நனைஞ்சு போய் வர்ற நபர் அவர். வியர்வைன்னா சிந்துறாருன்னா என்ன அர்த்தம்? ஒரு உழைப்புக்கு கிடைத்தது, அவர் உழைப்பு வீண் போகல, அவ்வளோதான். வாழ்ந்தான் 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 விஜயகாந்த் மக்களுக்காக வாழ்ந்தான்னு சொன்னார்ல, எந்த நேரத்தில் சொன்னாருன்னு தெரியல. இருக்கிறப்பையும் மக்களை பார்த்துட்டு இருக்காரு. ஒரு வயிற ஒரு நேரமாவது வயிறார உணவளிக்கும். இறந்தும் போட்டுட்டு இருக்காரு. இருந்தப்ப விட இப்போ இறந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கு, நாளுக்கு நாள் ஜாஸ்தி ஆகிட்டே. அதனால வந்துட்டு எந்த விஷயத்திலும் கேப்டனை முந்தெல்லாம் முடியாது, யாராலையும் முந்த முடியாது. ஆனால் பட்ட கருணாநிதி சொல்லிட்டு போயிட்டார், ஜெயலலிதா சொல்லிட்டு போயிட்டாங்க, எல்லாம் பண்ணாங்க. அவர் அடிபணியவே இல்லையா. ஆறே மாசம் தான் எதிர்கட்சி அந்தஸ்தை பறிக்கிறதுக்கான முயற்சி செய்கிறாங்க. அதை விட்டுட்டு எலெக்ஷனே சந்திக்காத ஒரு நபரை போயிட்டு நீங்க போயிட்டு முந்தி விட்டார், முந்துகிறார் அப்படின்னா என்ன இருந்தது? நான் திரும்பவும் சொல்றேன் பாண்டி அவர்களுக்கு, அன்னைக்கு கேப்டன் வந்து கடுமையாக உழைச்சி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். நீ முப்பத்தி நாலு தொகுதியில சுற்றுப்பயணம் மேற்கொள்றதுக்கு இன்றைய தலைவர்களால் முடியும். அப்படியே சுற்றுப்பயணம் மேற்கொண்ட விளைவு தான் அவருடைய உழைப்புக்கு கிடைத்த ஊதியம் சொல்றோம் இல்லையா, உழைப்புக்கேற்ற ஊதியம் சொல்றோம். அதுதான் இரு எட்டு புள்ளி முப்பத்தி மூணு சதவீதம். இதுல என்னெல்லாம் பண்ணாங்கன்றது தெரியுமா? அந்த இடத்துல முரசு மாதிரி ஒரு ஒரு பார்த்து இது கொடுத்து அதெல்லாம் கொடுத்து அந்த வாக்குகள்லாம் சிதறி போச்சு. விருதாச்சலத்துல அந்த மாதிரி சொல்லிட்டேன், முரசு சிம்பிள் மாதிரியே இருக்கிற அந்த வாக்கு நான் பார்த்தேன் நான் பார்த்துருக்கேன். அந்த கூடை சின்னம் கொடுத்து அதுல எவ்வளவு வாக்கு போச்சுன்னு சொல்றத நீங்க டேட்டா எடுத்து பார்த்துக்கோங்க. தலைவரை சிறுமைப்படுத்துற யாரையும் நாங்கள் மதிக்க மாட்டோம். நீங்க கேப்டனை சிறுமைப்படுத்திட்டு யாரையோ பெருமைப்படுத்தலாம் நினைக்காதீங்க. மீடியா மீடியா இல்லாமல் ஒண்ணுமே செய்ய முடியாது. நான்காவது தூண், அது இல்லாமல் ஒண்ணுமே பண்ண முடியாது சொன்ன காலத்திலேயே எதிர்த்து தூணு துப்புன்னு ஒரு தலைவர். இன்னைக்கு எல்லாம் பேசுறோம், அதுக்கப்புறம் தான் பேசுறோம். அப்படின்னா மீடியா பேச மாட்டான், பேப்பர்ல வந்தா கெட்ட பேர் வந்துடும், அது வந்துடும் எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க, காலம் போயிடுச்சு. இப்பெல்லாம் என்ன பண்ற, வேசி ஊடகம்னு சொல்றான். அப்படி சொல்ற மேல இந்த இந்த ஊடகம் என்ன நடவடிக்கை எடுத்துட்டாங்க, இல்லை இந்த அரசு என்ன நடவடிக்கை எடுத்துட்டாங்க? அப்போ நடக்கிற அநியாயத்தை தட்டி கேட்க ஒரு நபர் வேணும். யாரா இருக்கட்டும், எல்லாத்தையும் உடைச்சிருந்தார். ஒரு புரோட்டோகால் இருக்குன்னு சொல்லுவாங்க அரசியல்ல. அந்த புரோட்டோகால்லாம் தூக்கி தூர போட்டுட்டு மக்களுக்கு என்ன, நான் என்ன செய்ய போறேன் சொல்றியா, நீ தடுத்து பாரியா அப்படின்றாங்க. முதல்ல அடிப்படை வசதி என்ன வேணும் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. அதுல தண்ணி ரொம்ப முக்கியம் இல்லையா? ரோடு இல்லாமல் இருக்கலாம், லைட் இல்லாமல் இருக்கலாம், தண்ணி வேணும். தொகுதியில் ஜெயிச்ச உடனே ஆறு லாரி சொந்த செலவில் பட்டி தொட்டியெல்லாம் கொண்டு தண்ணி கொடுத்தாரு. அதுக்கு எவ்வளோ எதிர்ப்பு தெரியுங்களா உங்களுக்கு? உடனே அதெல்லாம் தாண்டி என் மக்களுக்கு நான் செய்கிறேன், உன்னால முடிஞ்சு நீ என்னாலும் செஞ்சுக்கோ போ அப்படின்னு சொல்கிற மாதிரிலாம் பொது வழியில் பேசுகிற மாதிரிலாம் இல்லை. அவர் பயப்படவே இல்லையே. அது காட்டு ராஜா மாதிரி கர்ச்சனையோட போயிடுச்சு. அதனால் வந்துட்டு இனிமேல் அவரை முந்துறான்றலாம் யாராலும் சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஒரு அரசியல்வாதி இனிமேல் பண்ண முடியாது. பேப்பரில் வச்சுக்கிட்டு நான் பார்த்து பதினெட்டு பத்தொன்பது வருஷம் ஆச்சு நான் இந்த கட்சியில் ட்ராவல் பண்ண. இது வரைக்கும் அவர் பேப்பர் பார்த்து படிச்சதுனால ஏய் அங்கே என்ன அப்படின்னு சொன்னார்னா அங்கே பின் ட்ராப் சைலண்ட் ஆகிடுமே. இங்கே கண்ட்ரோல் பண்ணவே முடியலையா? அப்போ நீ தலைவனே கிடையாது. இது கூடுகின்ற கூட்டம்லாம் வேற ஒரு காரணத்தாக கூடியிருக்கு, அவ்வளோதான். கேப்டன் கட்சி ஆரம்பிக்கிறார், வெற்றி பெறுறாரு. வெற்றி பெற்றோடனே கடலூர் மாவட்டத்தில் முதல் முதல்ல இருக்கிற முன்னாள் எம்பி, முன்னாள் எம்எல்ஏ, முன்னாள் வந்து அப்படின்னு லைட்டாக முன்னாள் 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 எல்லாமே வந்து ஜாயின் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. இன்னும் சொல்ல போனால் திமுகவோட அஞ்சு ஐவர், அதில் ஒருத்தரோட பையன் வந்து ஜாயின் பண்ணுறாரு. இது மாதிரி மிகப்பெரிய தலைவர்கள்லாம் ஜாயின் பண்ணாங்க. எனக்கு தெரிஞ்சு இவர் இப்போ ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட அரசியல் இது ஆரம்பிச்சு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் யார் இணைஞ்சாங்கன்னு எங்களுக்கு தெரியவே இல்லை. அப்போனா உண்மையான எதிர்பார்ப்போட தான் அவர் ஒருவர் அவர் செய்ய முடியும் அப்படின்றதுனால உண்மையான எதிர்பார்ப்போட தான் எல்லாம் இணைஞ்சாங்க. இல்லைன்னா சும்மா இருக்கிறவங்களாம் முன்னால் அப்படியே வந்து ஒரு எம்எல்ஏ எம்பி இவங்கெல்லாம் வந்து கட்சியில் இணையவே மாட்டாங்களே, இணைய முடியாதுல்ல. அதெல்லாம் சாதனை. அதெல்லாம் முந்த முடியுமா அவரால்? அதெல்லாம் முந்த முடியுமா சொல்லுங்க? அதை முந்த முடியாது. ஒரு ஒரு படம் போகலை, உடனே அன்னை இருக்கிற மாநில முதலமைச்சரை போய் சந்திச்சு வாழ்க்கை கொடுங்கன்னு கேட்குற மாதிரி இல்லை. இது வரைக்கும் தலைவர் போய் எங்கேயும் பிச்சை எடுத்த மாதிரிலாம் நான் பார்க்கவே இல்லை. நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, எதிர்கட்சி அந்தஸ்தை உடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் இல்லை, ஆறு மாதம் கழிச்சு தான் சொல்ல முடியும்னு சொன்னார். ஆறு மாதம் கழிச்சோடனே சுட்டி காமிச்சார், நீங்கள் எவ்வளோ எல்லாம் எல்லாம் எதிர்ட்டு இருக்கீங்கன்னு சுட்டி காமிக்கிறப்போ பேசுகிறேன். வரலாற்று சாதனை முந்த முடியுமா? நீ சட்டசபையில் போயிட்டு நாக்கை துருத்தி வேத்தியை மடிச்சு கட்டி பேசிப்பாரு, உனக்கு தெரியும். உன்னால் பண்ண முடியுமா? சொல்லுவாள்ல, சினிமாவில் சொல்லுவான்ல, நல்ல போலீஸை பார்த்தோன்னா உச்சா விட்டுருவோன்னு சொல்லுவான்ல. டேய், எத்தனை பேர் உச்சா விட்டான்னு நான் பார்க்கல. அதனால் வந்து அவரை எதுலேயும் முந்த முடியாது. ஒரே ஒரு தான், நான் வந்து என் கட்சி தலைவர், அதுக்காக நான் பேசுறதுலாம் இல்லை. நான் வியந்து ஒரு மனிதர். அது நான் மட்டும் இல்லை, நான் மிக சாதாரணமான நபர். ஜாம்பவான்லாம் வியந்திருக்கேன். ஒரு நாள் வந்து கட்சி தலைமை அது வந்து ஒரு பந்தல் போட்டு கட்சி ஆஃபீஸ் நடத்திட்டு இருக்கோம். ஒரு ஐம்பது லட்ச ரூபா காரில் ஒருத்தர் வராரு. உடனே எல்லாம் சொல்றாங்க, அவர் இவரு அவரெல்லாம் சொல்றாங்க. கும்மிடிப்பூண்டிலேருந்து ஒரு விஐபி வராரு. வந்த பிறகு என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. என்னவா அப்படின்னு கேட்குறாரு தலைவர். இது மாதிரி கட்சியில் சேரணும். அவர் என்ன பண்றாரு எது பண்றாரு கேட்குறாரு. டேய், அது மாதிரி நமக்கு தேவையில்லை. இன்னைக்கு அவன் கொடுக்குற நிதியும் வேணாம், அவனும் வேணாம். அவன் இன்னைக்கு நான் கை நீட்டிட்டுன்னு சொல்லி வச்சுக்கோ, ஏன் நாளைக்கு அவன் வந்து சொல்கிறதெல்லாம் நான் செய்யணும். நான் அவனுக்குலாம் இல்லைடா, நான் மக்களுக்குடா, அவனும் எனக்கு வேணாம், வெளில போக சொல்லு. இந்த விஜயகாந்த் கிட்ட அது ஆகாதுன்னு சொல்லப்போ அப்படின்னு சொல்கிற இடத்துல அந்த இடத்துல நான் இருக்கோம். நானும் எக்ஸ்எம்பி ராமநாதன் சொல்லி ஒருத்தர், நாங்கள் ரெண்டு பேரும் போயிருக்கோம் கேப்டனை பார்க்கறதுக்காக. இப்போ சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். தனி விமானத்தில் போகிற, தனி விமானத்தில் வர, உங்களது வந்து மின்னி மறைகிற மாதிரி அப்படின்ற மாதிரி வந்து போகிற. நான் என்ன சொல்கிறேன், மக்களை நீ சாதாரணமாக சந்திச்சுன்னா இவ்வளோ பெரிய ரஷ்ய வர கூட்டமே வராதாச்சு. பார்க்க முடியல பார்க்க முடியலன்னு ஒரு மாயை உருவாக்கி வச்சிருக்கீங்க. தலைவர் அப்படிலாம் இல்லையா, கோயம்பேடு போனால் பார்த்துடலாம். ஒரு நிகழ்வுக்காக போகிறோம், போகிறப்போ கோயம்பேடு, அதாவது கட்சி ஆஃபீஸ்க்குள்ளே நாங்கள் போகிறோம், கார் உள்ளே போக முடியல, காரை வெளில நிப்பாட்டு வரோம். நரிக்குற ஒரு மக்கள் அங்கே இருக்காங்க, ஒரு ஏறக்குறைய ஒரு எழுபத்தஞ்சு எண்பது பேர் நூறு பேர் இருப்பாங்க இருக்காங்க. தலைவர் வராரு, அப்படியே இறங்கணுன்னா எல்லாம் வந்து சூழ்ந்துக்கிட்டாங்க, அப்படியே வந்து சூழ்ந்துக்கிட்டாங்க. எல்லாத்தையும் பேசிட்டு எல்லாம் ஆளுக்கு ஒரு மணி போடுறாங்க, எல்லாம் மணி போட்டு பேசுகிறாங்க. பாசாரி பக்கத்தில், ஏய் சாப்பிட்டீங்களா, மணி ஆச்சு, முன்னா போதில் சாப்பாடு கொடுற எல்லாத்துக்கும். அவர் ஏதோ சொல்கிறாரு கால், ஏய் போய் வாங்கிட்டு வந்து கொடுற, எல்லாம் எல்லாத்தையும் சாப்பிட வச்சு தான் நீ மேலே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு போகக்கூடிய தலைவர் இனிமேல் பார்க்க பார்க்கவே முடியாது. இதெல்லாம் நான் வந்து மற்றவங்க மாதிரி செவி வழி செய்தியெல்லாம் இல்லை, நேரடியாக பார்த்துருக்கேன். தொண்டன் சாதாரண விஷயம். அப்புறம் எப்போ புறப்பட்டு எப்போ வந்த நீ, இதெல்லாம் அவரோட ட்ரெயினில் வா, ஆ சேஃப்டி முக்கியம், உன் குடும்பத்தை பாரு, அப்புறம் கட்சி அப்படின்னு சொல்கிற தொண்டன்லாம் பார்க்க முடியாது. இனிமேல் தலைவரை பார்க்க முடியாது. தொண்டனை சொன்ன தலைவரெல்லாம் பார்க்க முடியாது. எந்த தலைவரை பார்த்தாங்க? வாசல்ல வந்து நிற்கிறாங்க, ஜெய் ஜென் கூட நிற்கிறாங்க, அதை பார்க்கறது கூட உனக்கு முடியல, ஒரு நிமிஷம் எட்டி கை காமிக்கிறது உனக்கு முடியல. தலைவர் நிகழ்ந்த தலைவர் தான். பாண்டேக்கு ஒரே ஒரு தான் திரும்ப சொல்கிறேன், அன்பா நல்லபடியா சொல்கிறேன். இனிமேல் தலைவர் வந்து அது மாதிரி நீங்கள் பேசக்கூடாது. முந்துகிறார் முந்தி விட்டார் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. தலைவர் சாதாரண ஒரு ரூபாய் கூட முந்த முடியாது, அதான் உண்மை. இனி முந்துறதுக்கு ஒரு ஆள் வரவும் முடியாது. ஏன்னா இதெல்லாம் செயற்கைத்தனமானது. அவருடைய செயல்பாடு அத்தனையுமே வந்து பாமரத்தனமாக இருக்கும். அதில் ஒரு கருத்து இருக்கும். அவர் சொல்றாரு, ஒரு தேர்தல் அறிக்கை கொடுக்குறாரு, அந்த தேர்தல் அறிக்கை நக்கல் பண்ணான். இன்னைக்கு அதுதான் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறான். வீடுதோறும் ரேஷன் பொருள்னு சொல்லி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. அப்போ முடியாத அவர் சொல்லவே இல்லைங்களே. ஓ, அரசியல்லாம் இப்படி தான் பேசணும்னு மக்களை வந்து பழக்கப்படி வச்சிருந்தாங்க திமுகவும் அதிமுகவும். புதுசாக ஒருத்தர் நுழைஞ்சு புதுமையை புகுத்தணும்னு சொல்லி சொல்றாரு அவர். ஏன்னா அவர் ப்ராக்டிக்கலாக பார்த்துருக்காரு. அவர் சாப்பாடு போடுறாரு, அங்கே ஏழை எளிய சாப்பாட்டுக்கு வழி இல்லாத ஊரை விட்டு ஓடி வந்தவங்க போனவங்க அத்தனை பேர் வராங்க. ஒரு நேரம் வயிறார சாப்பிட்ருக்காங்கன்றத இப்போ நீங்கள் ஸ்டேட்மெண்ட் பார்க்குறீங்க. ஏன்னா சோசியல் மீடியா வந்தனால நமக்கு இதெல்லாம் தெரிஞ்சு போச்சு. எல்லாம் தெரியாது வாய்ப்பே இல்லாமல் அப்படி அவருடைய மறைஞ்சு போயிருக்கும். அவர் மறைஞ்சதுக்கப்புறம் அவர் புகழ் வருது. ஒரு மனிதனுடைய வாழ்விலையும் சாவுலையும் தான் பார்க்கலாம் அவர்கள் நல்லவங்க இருக்காங்கன்ற மாதிரி ரெண்டுத்துலையும் பார்த்தாச்சு. வாழறப்பையும் பார்த்தாச்சு, வாழ்ந்ததுக்கு அப்புறமும் பார்த்தாச்சு.
அதை முந்திர முடியுமா? அதனால் பாண்டி இதெல்லாம் தெரிஞ்சு தெரியாமல் எப்படி அவர் சொல்றாருன்னு தெரியல. அவர் என்ன நோக்கில் சொல்றாருன்னு தெரியல. ஒரு சமயம் இப்போ அப்டேட்ல ட்ரெண்டிங் யார் இருக்கோ அவங்கள பற்றி பேசினாதான் கைத்தட்டலோ இல்லை காசோ வருமோன்னு நினைக்கிறாருன்னு தெரியல. அது எந்த அளவுக்கு தெரியல. ஏன்னா அவர் நெறியாளர்கள் எல்லாமே அப்படி தான் இருக்காங்க. இப்போல்லாம் ஒன்றும் வந்துட்டு அது சமூக சேவையெல்லாம் அவங்க செய்யலை, அவங்களோட வாழ்வாதார பிரச்சனையை எடுத்துகிட்டு செய்கிறாங்க. அதில் புதுசாக வந்தவங்களை சரி மெருகேற்றுவோம்னு நினைக்கிறாரு போல இருக்கு. அது அது அதோடைய ஒரு விஷயம். அதுக்காக கேப்டனை சிறுமைப்படுத்தினா கண்டிப்பாக பொறுமையெல்லாம் இருக்க மாட்டோம். அதனால் இது வரைக்கும் பாண்டே யாரும் எதிர்த்திருக்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன், என்னோட நான் பார்த்துருக்க விஷயத்தில். ஆனால் கேப்டனை தொண்டன்ட்ட வந்து மாட்டிடாதீங்க. இதுதான் தலைவர். தலைவரை முந்துறதுக்கு முடியவே முடியாது, யாராலையும் முடியாது.